Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. நேற்றுக்கு நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட்டு பிரேக் அவுட் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி தலைவருடைய அந்த வேட்டையன் படத்துக்கான அந்த ஃபஸ்ட்டு இன்ட்ரோ சாங்க்கான அந்த ஷூட்டிங் நடந்துருக்கு. ஸோ இந்த சாங் ஷூட்டில் வந்து அனிருத் அவர்களும் வந்து கலந்துக்கிறாரு அப்படின்றத பற்றி பேசியிருந்தோம். ஸோ அவருடைய அந்த ஒரு சின்ன ஒரு பாட்டு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து கசிஞ்சிருக்கு. ஆக்சுவலாக இன்னைக்கு ஷூட்டிங் எடுக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக நேற்றுக்கே ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அனிருத் அவர்களும் கலந்துட்டு இருக்காரு. ஸோ அதில் வந்து ஒரு கரெக்ஷன். ஸோ அனிருத் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடி இருக்காரு இன்ட்ரோ சாங்ல. அந்த கிளிப்பிங் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து யாரோ லீக் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வைரலாக இருக்கு. ஸோ ஒரு இண்டோர் ஒரு செட்டப்பில் தான் அதை எடுத்திருக்காங்க. அதில் விஷயம்னாக்கா பின்னாடி டான்ஸ் நம்பர்ஸில் ஆடுறக்கூடிய நம்பர்ஸ்லாம் பார்க்கும்போது வேற லெவலில் இருக்குது. ஸோ கேரளா ஸ்டைலில் ஒரு குரூப் இருக்காங்க. ஸோ இந்த பக்கம் ஆந்திரா ஸ்டைலில் ஒரு குரூப் இருக்காங்க, தமிழ்நாடு ஸ்டைலில் குரூப் இருக்காங்க. ஒரு பெரிய பட்டாளமே பார்த்தீங்கன்னாக்கா டான்ஸ் ஆடின்னு இருக்காங்க பின்னாடி. ஸோ அதுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னாக்கா அனிருத் அவர்கள் டான்ஸ் ஆடுறாரு ரஜினி சார் கூட. அவர் ஆடின அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக பட்டி தொட்டி எங்கும் இப்போ வைரல் ஆயின்னு இருக்கு. ஸோ அந்த வீடியோ பார்க்கணாக்கா போய் ட்விட்டரில் போய் பாருங்க. நம்மளுடைய ட்விட்டர் பக்கத்துலையும் இருக்குது, சினிமா பஸ்ஸோட ட்விட்டர் பக்கத்துலையும் அதை ஷேர் பண்ணியிருக்கேன், போய் பாருங்க. ஸோ கண்டிப்பாக அந்த பாடல் வந்து வேற லெவலில் கலக்க போகுது, அது மட்டும் நல்லா தெரியுது. ஸோ அனிருத் அவர்கள் ஆடி இருக்காரு அப்படின்றது இப்போ இதன் மூலியமாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ வீடியோவும் லீக் அவுட் ஆயிடுச்சு. அடுத்தது முக்கியமான விஷயம், கூலி படத்துல வந்து ரஜினி சார் கூட நடிக்கிறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. ஸோ ஒன் இந்தியா தமிழ்ல வந்து ஒரு கண்டென்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லிருக்காங்கன்னா, ரஜினி சாரோட படத்தில் நடிக்கிறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்கு. சின்ன சின்ன கேரக்டர் நடிக்கிறதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஆட்களை வந்து தேர்ந்தெடுத்துருக்காங்களாம். ஸோ அதில் என்ன சொல்லிருக்காங்கன்றதை நான் அப்படியே படிச்சிடறேன் பாருங்க. ஸோ இது தொடர்பாக அறிவிப்பில் 1 நிமிடத்திலிருந்து 2 நிமிடத்தும் வரை ஆடிஷனுக்கு ஏற்ற வீடியோக்கள் கிளிப்பிங்களை audition4171@gmail.com என்ற முகவரிக்கு அனுப்பவும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களோட புகைப்படம், உங்களுடைய முகவரி இதுவும் சேர்த்து நீங்கள் அனுப்பணும். இதில் கண்டிப்பாக உங்களுடைய இந்த இன்ஸ்டாவில் வர ரீல்ஸாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த ஒரு சோஷியல் மீடியாவில் வர ரீல்ஸை நீங்கள் எடுத்து போட்டக்கூடாது. நீங்கள் தனியாக ஆக்டிங் பண்ணி 1 நிமிஷம் இல்லை ஒரு 2 நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து ஆக்டிங் பண்ணி ஒரு ஆடிஷனுக்கு என்ன தேவையோ அந்த விதமான எமோஷன்ஸோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ட் பண்ணி நீங்கள் வீடியோ எடுத்து அனுப்பணும். ஸோ ரஜினி சாரோட படத்தில் நடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ் அப்படின்ற மாதிரி இப்போ ஒன் இந்தியா தமிழில் போட்டிருக்காங்க. நீங்கள் எதுக்கும் ஒரு தாட்டி நீங்கள் கிராஸ் வெரிஃபை பண்ணிட்டு நீங்கள் இதுக்கு அனுப்புங்க. ஸோ பை சான்ஸ் உங்களுக்கு வந்து அதில் ஒரு லக்கு அமைஞ்சதுனாக்கா கண்டிப்பாக நீங்களும் ரஜினி சாரோட படம் கூலி படத்தில் நடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நீங்கள் எந்த அளவுக்கு அனிருத்தோடைய அந்த டான்ஸ் நம்பர்ஸ் தேட்டரில் ரஜினி சாரை கூட சேர்ந்து அவர் ஆடக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.